Hi Ammu Arasan families, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு வாரம் ஆச்சு வீடியோ போட்டு. தீபாவளி முடிஞ்சதுலேருந்து வீடியோவே போடல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. சஞ்சனாவுக்கு வந்து தீபாவளிக்கு அடுத்த நாள்லேருந்து ஒரே காய்ச்சல். அங்கேயே நாங்கள் இருந்துட்டோம், ஊருக்கே வரல, கோயம்புத்தூருக்கே வரல. நேற்று தான் கோயம்புத்தூருக்கு வந்தோம். ஓகே, பிள்ளைக்கு இங்கே ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு அவளை ரெடியாக்கி இன்றைக்கி தான் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும். இன்றைக்கி காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வெளுத்து வாங்கிருச்சு மழை. காலையிலேருந்து மழை பெஞ்ச மணியமாக தான் இருக்குது. கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வெளியே மழை பெய்தா உள்ளுக்குள்ள சுட சுட ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு நல்லா ஊற வச்சு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். சூப்பராக வெந்திருக்கு. இதை இப்படியே சாப்பிடலாம், அந்த அளவுக்கு சூப்பராக வந்துருச்சு.
நீ அப்படியே தான் சாப்பிடுவ.
அடுத்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா, இது வந்து பச்சரிசி உளுந்து ரெண்டு ரெண்டுமே ஈக்குவலாக போட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு ஆட்டி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஒரு கால் மூடி தேங்காய், அப்புறம் மூணு ஏலக்காய் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு sweet recipe with bonda recipe அப்படின்னே சொல்லலாம். ஏதோ ஒன்று செய்ய போகிறேன், ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறேன். வாங்க எப்படி இருக்குது, நான் என் ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இதை வந்து லைட்டாக அப்படியே மிக்சியில் டர் டர்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து இது வந்து துருவுறதுக்கான ஒரு தேங்காய் துருவல் தான். நம்ம துருவுறதுக்கு பதிலாக நான் இது வரைக்கும் தேங்காய் வந்து துருவவே எனக்கு தெரியாது. கல்யாணம் பண்ணி வந்ததுலேருந்து இவர் ஊரில் இருக்கையில் இவர் திருவி கொடுப்பாரு. எனக்கு அந்த தேங்காய் துருவணும் அந்த ஒரு வேலை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நறுக்கி போட்டு மிக்சியில் ரெண்டு ரெண்டு டங் டர்னு எடுத்து வச்சுன்னா துருவுன தேங்காய் ரெடி ஆயிரும். உங்களுக்குமே தேங்காய் துருவ தெரியுமாங்க?
ம்.
ஏன்னா அவருக்கு வந்து வீட்டில் அவங்க தான் அவங்க அம்மாவுக்குலாம் வேலை பார்த்து கொடுத்துருந்துருக்காரு. நம்மளுக்கு தான் வேலை பார்த்து கொடுக்க மாட்டேங்கிறாரு.
நான் வீட்டுக்கு அடங்கின புள்ள, அதனால் பெற்றவங்களுக்கு வேலை பார்த்து கொடுத்தேன்.
ம் ம்
நீ படிக்கிறேன் படிக்கிறேன்னு ஊரை ஏமாற்றிட்டு வீட்டு வேலை தெரியாமல் வந்துட்ட.
ஆஹா ஆஹா அப்படி சொல்லக்கூடாதுங்க. நான் நான் வந்து படிக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் வந்து எனக்கு டைம் கொடுத்துருக்காங்க. சமையல் வேலையை மெதுவாக கற்றுக்கலாம், அதாவது நல்லா சமைக்க தெரிஞ்ச மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்
எவனாவது இழிச்சா போய் கிடப்பான், அவன் தள்ள கட்டிடலாம்.
அப்படி இல்லை. அதெல்லாம் ம் என்ன கேக்குறீங்க?
ஆனால் நான் இழிச்சா போயில இல்லையே, நல்லா நல்லா கேட்குறேனே. என்ன சொல்லி கொடுத்தாங்க, என்ன வச்சாங்க உங்கள் வீட்லன்னு?
அதுதான் சொல்றல, சமைக்க வந்து கத்துக்கிட்டு சமைக்க கத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு இருந்திருப்பாங்க.
அதான் நம்ம நினைக்கிறது நடக்கிறது ஒன்று.
எங்க அம்மா சொல்லுவாங்க, நான் சமைக்கிறேன் வந்து பாரு, நான் என்ன சமைக்கிறேன்னு பாருன்னு தான் சொல்லுவாங்க தவிர நீ ஏதாவது சமையல் செய்ய அப்படின்னு சொன்னது கிடையாது.
எப்போ ஆ சொல்லக்கூடாது.
ம்
விளக்கு மாத்த எடுத்து நாலு இழுப்பு இழுத்துருக்கணும்.
ம்
ஆ அப்போ சரிப்பட்டிருப்ப.
சரி, தேங்காய் வந்து தேங்காயும் இந்த ஏலக்காயும் நல்லாவே அரைப்பட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த பச்சை பயிரை வந்து இதை சேர்த்துக்கிருவோம். பச்சை பயிரை எதுக்கு இதில் சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, முழுசு முழுசாக இருக்கும். லைட்டாக அந்த ஒரு பல்ஸ் வச்சு எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுக்காக தான்.
மிக்சி கிரைண்டரு புருஷன்லாம் இல்லைன்னா அவ்வளோதான், மண்டையை போட்டுருவிய, இருக்க மாட்டிய.
ம் கிச்சன்ல ஒரு லேடிஸ் தான் புழங்கணும்.
அப்போ இங்கே எத்தனை லேடிஸ் இருக்காங்க?
நீங்க இருக்கீல, நீங்க வந்து குடு குடு குடுன்னு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் நோண்டி எடுத்துறது.
செருப்பு பிஞ்சு போகும். என்னை பார்த்தா லேடிஸ் மாதிரி இருக்காடி.
பாரு, ஒரு ஸ்பூனை கூட கா அப்படின்னா நான் என்ன தப்பா சொல்லலைங்க. நீங்க வந்து பாரு, முதல்ல வந்து இப்ப இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தயிர் வெங்காயம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு பாத்திரம் அதெல்லாம் எடுத்தீல. அது
சரி, உங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்கம்மான்னு கேட்டாலும் வலிக்குது, நாங்களே செஞ்சுக்கிட்டாலும் வலிக்குதுன்னா என்னதான் பண்ணுறது?
நீங்க ஒன்றும் பண்ண வேணாம், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, அதுவே போதும். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பேட்ச் வந்து சேர்த்துக்கிருவோம். நான் என்ன ஸ்வீட் செய்யறேன்னு உங்களுக்கு தெரியுதாங்க?
தெரியுது, இதை பார்த்தா தெரியாதா?
பரவாயில்லையே, கத்திருக்கீங்களே.
ம், நீ தான் தெரியாமல் இருக்கனா நானும் தெரியாமல் இருப்பேனா?
அப்புறம் தீபாவளி எல்லாருக்கும் எப்படி போச்சு? எங்களுக்கு வந்து உண்மையிலே வீடியோவில சொல்லியிருப்போம், சிறப்பாக இருந்துச்சு தீபாவளி. இந்த பயிர் இருக்கட்டும், நான் அளவுக்கு மீறி செய்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா ஆள் வந்து கொஞ்சம் கம்மி தான், வேற பக்கத்தில் கொடுக்குற அளவுக்கு யாரும் கிடையாது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, கலை வந்து ஊருக்கு போயிட்டான்.
நல்லாவும் இருக்காது.
அவங்க வந்து இப்போ மதுரையில் இருக்கிறாப்புல கலை. இப்போ வந்து நம்ம இதில் வந்து என்னென்ன சேர்த்துருக்கோம்? பச்சைப்பயிறு, தேங்காய், ஏலக்காய் சேர்த்துருக்கோமா. ப்ளஸ் வந்து இதில் வந்து நல்லா இப்படி நச்சு வச்சேன், கட்டையில் வச்சு கவரில் வச்சு நல்லா வெல்லத்தை வந்து நச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து த தூசி எதுவுமே இருக்காது. சூப்பர் வெல்லம் இந்த வெல்லம். இதில் வந்து லைட்டாக நெய் ஊற்றுனோம்னா இன்னும் ஒரு கைக்கு பிடிக்கிற அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த என் வீட்டில் ஒரு ஆள் இருக்கிறார், இந்த ஆளுக்கு வந்து நெய் ஊற்றுனா பிடிக்காது. அந்த இங்கே பாருங்களேங்க, அது அந்த அந்த பேர் என்ன, வெள்ளைக்கட்டி போட்டோன்னே ஒரு இலக்கம் கொடுத்துருச்சு.
ம்
இப்போ வந்து இது எல்லாமே செஞ்சாச்சுலா, இதை அப்படியே கையில் எடுத்து இப்படி வாயில போடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்கு,
ம்
செம்ம டேஸ்டாக இருக்கு. நாக்கட்டுங்க, அவ்வளோதான்.
எனக்கு வேணாம்.
இப்போ வந்து இதை வந்து அப்படியே ஒரு பால் பால பாலா உருட்ட போகிறோம். இப்போவாது கண்டுபிடிச்சிருப்பிய. நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, ரொம்ப நம்மளுடைய ரொம்ப டாப் ஃபேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர். ஏன்னா எதுக்கு நான் அந்த வார்த்தையை சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து இப்போ இத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க அப்படின்னா ஒரு லெவலுக்கு மேலே கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து டாப்பாக மாறிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சப்ஸ்கிரைபரு. அவங்க நேம் சொல்லல, கண்டிப்பாக அவங்க வீடியோ பார்ப்பாங்க, பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுவாங்க. பச்சை பயிரை வச்சு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சுசியம் செய்ய போகிறேன். இது வந்து எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்தது. அதுக்கடுத்து இன்னைக்கு தான் நான் முத முதல்ல என் கணவருக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுக்க போகிறேன். இனிப்பு வந்து இதில் அரை இனிப்பே போதும். போன டைம் தீபாவளிக்கு சுசியம் செய்யல ஆ சரியான இனிப்பாயிடுச்சு, ரொம்ப திகட்டிருச்சு. அதுவும் இல்லாமல் அது மைதா மாவுல செஞ்சு அதுக்குமே நிறைய பேர் கமெண்ட் இதை ஏம்மா மைதா மாவுல செய்கிற, உளுந்து மாவுல செய்யி, அப்புறம் தோசை மாவு புளிக்காத மாவுல செய்ய அப்படின்னா சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனாலயே நான் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே மாவு அரைச்சிட்டேன், மைதா மாவு சேர்க்காம. ஏங்க ஊரில் இருக்கையில நான் கிளம்பிக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அப்போ நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா, வண்டியில் வர டயர்டாக இருக்கும், வண்டி நான் ஓட்டிகிட்டு வரணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தூங்கிட்டீங்க சாயங்காலம் போல்.
ம்.
அப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு பிள்ளைகளையும் பார்த்துட்டு அப்போ இப்படின்னு பணத்திக்கிட்டு இருந்தேனா, அப்போ சஞ்சனா கேட்டா, அம்மா பாவம்மா நீங்கள் இவ்வளோ வேலை பார்க்குறீங்களேம்மான்னு கேட்டுக்கிட்டு இருந்தா.
ம்.
அப்போ மாமா என்கிட்ட மாமா கிட்ட நான் கேட்டேன், மாமா பெண்ணாக பிறக்கிறது கஷ்டமா ஆணாக பிறக்கிறது கஷ்டமான்னு கேட்டேன்.
ம்.
இதில் அவங்க சொன்னாங்க ரெண்டு பேருமே கஷ்டம்தான் அப்படி சொன்னாங்க. நான் சொன்னேன், அது எப்படி ரெண்டு பேரும் கஷ்டம்? நீங்கள் என்ன செய்றீங்க, அதாவது பாய்ஸ் நீங்கள் என்ன செய்றீங்க, காலைல எந்திரிக்கிறீங்க, ஏதோ டீ காப்பியோ இருக்கிறத குடிக்கிறிய, கஞ்சியோ குடிக்கிறிய, வேலைக்கு போறிய, திரும்ப வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரிய, சாப்பிட்றிய, தூங்குறிய, இதுதான் உங்கள் ஒர்க்கு.
ம்.
நாங்கள் காலைல தூங்கி எந்திரிச்சிலேருந்து காலைல எந்திரிச்சு பிள்ளைகளை கிளப்பி நல்லது கெட்டது அம்புட்டு பார்த்து துணி துவைச்சி வீடு துடைச்சி வீட்டில் இத்தனை வேலை பார்க்குறோம். இப்போ சொல்லுங்கள் யார் கஷ்டம் அப்படிங்கிறதுக்கு மாமாவே வாய் அடிச்சு போயிட்டாங்க, பதில் சொல்ல முடியல.
ம். நான் பதில் சொல்லவா?
சொல்லுங்க.
அந்த பொண்டாட்டி வீட்டில் இருந்து நல்லது கெட்டது பார்த்து பிள்ளைகளை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பி புருஷனை அனுப்பி வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சு இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு ஒரு பெண் வீட்டில் இருக்கணும்னா அந்த ஆம்பளை வீட்டுக்கு விட்டு வெளியில போய் கஷ்டப்படணும்.
ம் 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 இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வீட்டுல இருந்து பாத்துக்கிறீங்க, நான் பார்க்க வேண்டாம், நான் போய் வேலை சம்பாதிக்க.
புரியுதா? இப்போ சொல்லு யாரு கஷ்டம்? ம். ம். ஒரே கிளியா கிழிச்சு புரிய. வீட்டில் உள்ள வேலையை பார்க்கறதுக்கே வெளியில போன புருஷன் வந்தவொடனே எனக்கு அவ்வளவு டயர்டாக இருக்குது, இவ்வளவு டயர்டாக இருக்குது, பார்க்க முடியலன்னு சொல்றது. இதில் நீங்கள் வெளியில வேலைக்கும் போயிட்டு வீட்டில் உள்ள வேலையும் பார்த்துருவீங்க.
இதுல பொது
பார்க்குறாங்க, சில பெண்கள் பார்க்குறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அவங்க பார்க்குறாங்க, அப்படியே பார்த்து பழகிடுறாங்க. அதுக்கப்புறம் அதோட கஷ்டம் வந்து அவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக.
ம் சரி, நான் ஒரு விஷயம் கேட்குறேன், உங்கள்கிட்ட கேட்குறேன். பொதுவாக பாய்ஸ் எல்லாம் நீங்கள் தான், நீங்கள் உட்பட வேலை பார்க்குற அசதியில வந்து சரக்கு அடித்தோம், வேலை பார்க்குற அசதியில வந்து குடிக்கிறோம், எங்கள் அசதி தெரியாமல் இருக்க குடிக்கிறோம் தெரியல. நாங்கள் வேலை பார்க்கையில எவ்வளவு அசதியாக இருக்குது தெரியுமா? அத்தனை துணியை துவைச்சி மிஷின்லயே துவைக்கிறேன். நீங்க இந்த பாயிண்ட சொல்லுவீங்க மிஷின்ல துவைக்கிறேன்னு. கையில ஊர்ல இருக்கையில பத்து நாள் லீவுக்கு போனாலும் சரி, ஒரு வாரம் லீவுக்கு போனாலும் சரி, கையில தான் துணி துவைப்பேன். அப்பப்ப துவைச்சு போட்டுருவேன், அலுப்பு தெரியாது. இங்க எப்படின்னா நம்ம ஒரு நாலு நாள் துணி மூணு நாள் துணி துவைச்சு அலசி புழிஞ்சு காய போட்டு எருக்கிறக்குள்ளே நறுங்கு கெடுத்து போயிருது, காலு பிடிச்சி இழுக்குது, எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அதே எங்க அசதிக்கு வந்து நாங்க ஏதாவது குடிக்க குடிக்க முடியுமா? இல்ல
ஏம்மா ஏம்மா இருமா, உங்க அசதிக்கும் சேர்த்து தாம்மா நாங்கள் குடிச்சிட்டு வரோம். நாங்கள் குடிச்சிட்டு வர்றது எங்களோட உடம்பு வலிக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு இடுப்பு வலி, கை கால் வலி எல்லாத்தையும் குடிச்சிட்டு வந்து நாங்கள் பிடிச்சி விட்றோம்ல.
என்ன குடிச்சு ம் எங்க புடிச்சு விட்டிய?
ஏன் பிடிச்சி விடல? நாங்கள் பிடிச்சி விடாமையா?
எனக்கு எனக்கு
ஆ, அதுக்கு சேர்த்து தாம்மா குடிச்சிட்டு வர்றோம்.
என எனக்கு தான்
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தன் கோட்டர் குடிக்கிறான்னா கல்யாணத்துக்கு அப்புறம் ஆப் அடிக்கிறான். எதுக்கு? அந்த இன்னொரு கோட்டர் பொண்டாட்டிக்கும் சேர்த்து வீட்டில் போய் அவளுக்கு நல்லா கை கால் அமுக்கி பணிவிடையெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறமா தூங்குறதுக்கு தான்.
அப்படியே ஃப்ரெஷ் மாவா இருக்கவும் அந்த உளுந்து பச்சை உளுந்து ஒரு மாதிரியா இருக்குங்க.
புளிச்சா நல்லா இருக்குமோ?
புளிச்சோம்னா நல்லா இருக்கும், டேஸ்ட் இருக்கும் புளிச்சா. அதனாலதான் புளிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க மாவு பொதுவா. சரி, இந்த தண்ணி கெட்டி அளவு வந்து கொஞ்சம் கெட்டியா இருக்கா? ஏன்னா முதல் டைம் செய்யறோம்ல, அதனால எனக்கு சரியா தெரியல. ஃபர்ஸ்ட் உருண்டை போடுவோம், எந்த அளவுக்கு வருதுன்னு பார்த்துக்கிட்டு அடுத்து செகண்ட் உருண்டை போட்டுக்கலாம்.
ஸோ நீங்களே பார்த்துக்கிறங்க, எங்கள் வீட்டில் வந்து எது செஞ்சாலுமே முதல் டைம் முதல் டைம் முதல் டைம். அப்போ நான் கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷத்துல இவ எல்லாமே என்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கற்றுக்கிட்டா. மட்டன் செஞ்சால் முதல் டைம், மீன் செஞ்சால் முதல் டைம், சிக்கன் முதல் டைம், இந்த போண்டா கூட முதல் டைம், உளுந்த வடை பருப்பு வடை செஞ்சால் கூட முதல் டைம் தான் செய்றா.
ஐய, அதெல்லாம் செஞ்சதே இல்லைங்க.
ஆ
அன்னைக்கு தான் முத முதல்ல தீபாவளிக்கே வடை செஞ்சேன். ஆ, சரி, இந்த இதை சரி இந்த இந்த பாருங்க, சூப்பரா வந்து அந்த உருண்டை வந்து மாவோடைய அளவு தெரியாம அழகா வந்து இருக்குது.
இது எல்லாமே எனக்கு அப்புறம் தான்.
இதை உள்ள போடுவோம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
என்ன காஞ்சிருச்சா?
ஆ, எண்ணெயை பாருங்க இங்க காஞ்சிருக்கிறத. வீட்டுல எண்ணெய் தான் இல்லை. அடுக்கடுத்து உருண்டை கெட்டியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏய், நல்ல கோல்டன் கலர் செம்மையா வந்திருக்குப்பா. டேஸ்ட் உள்ள எப்படி இருக்குன்னு பார்ப்போம், அல்டிமேட்டா இருக்கும். இந்த பணியார மாவுல வந்து நம்ம நார்மலா இந்த பணியார மாவு அரைச்சிருக்கேன் பத்திலா, இந்த நார்மலாவே பணியாரம் இந்த இந்த மாதிரி பணியாரமா மாவு மாவை எடுத்து ஊத்தி தேங்காய் பால்ல புழிஞ்சு சாப்பிட்டோம். அது ஒரு நாள் செஞ்சு கொடுத்துருக்கேன் என் வீட்டுக்காரருக்கு. அது எப்படிங்க இருந்துச்சு?
அது தேங்காய் பாலில் ஊற்றாமல் இருந்தது நல்லா இருந்துச்சு. தேங்காய் பாலில் போட்டதுக்கப்புறம் தான் நல்லா இல்லை.
சரி, நம்மளுடைய ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு தட்டு எடுங்க சஞ்சனாப்பா.
என்ன இப்படி இருக்கு?
அவ்வளவுதான், போதும் போதும், அவ்வளோ.
ஏய் நல்லா வேக வைடி.
அம்மோ வெந்துருச்சு சாமி.
ஏய் கிண்டு சாமி நீ
வெந்து ஏன்னு சொல்றது கேளுங்க. பயிறு நல்லா வெந்துருச்சு, மாவு வந்து வெந்துருச்சு. எடுங்க, அந்த ஒரு பிளேட் எடுங்க, பார்த்து எடுங்க, சரிச்சு விட்றாம. இங்க பாருங்க, பணியாரத்துல லைட்டா கூட எண்ணெய் குடிக்கல. அப்ப எந்த அளவுக்கு நான் வந்து மாவு அரைச்சு செஞ்சிருக்கேன்னு பாத்தீங்களா? எல்லாம் வந்து ஒரு திறமைசாலி தான் நான்.
இதை கையை வச்சு புழிஞ்சு பார்த்தா தான் தெரியும் என்ன குடிச்சிருக்கா குடிக்கலன்னு.
இந்த இந்த சட்டி இருக்கு பாருங்க, இந்த இது பணியார இது ஆப்ப சட்டி.
ஆப்பச்சட்டி
இந்த ஆப்ப சட்டி வாங்கி ஒரு நாள் ஆப்ப சு சுடலை. ஒரு நாள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இதுல ஆப்ப சுட்டு ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க.
திருக்கி விடு,
நானும் அப்படிதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஒரு அலுப்பு தான், இந்த தூக்கி வச்சு கிரைண்டரை தூக்கி வச்சு கழுவணும் அப்படின்னு யோசிச்சுட்டு தான் ஒரு வேலையை செய்யறதில்ல. நம்ம வீட்டில் சூடான பச்சை பயிறு சுசியம் ரெடி. சுசியம், சுவியம், சொய்யம் எல்லாமே. ஏன்னா கமெண்ட்ல வந்து என்னம்மா இது பேர் இது, இது பேர் இதுன்னு சொன்னீங்க, தீபாவளிக்கு ஸ்வீட் செய்ய இல்லையே. நம்மளுக்கு எந்த வார்த்தையை வருதோ அந்த வார்த்தையை சொல்ல வேண்டியதுதான். சுவியம்னு சொல்லுவோம், சுசியம்னு சொல்லுவோம், சுய்யம்னு சொல்லுவாங்க இங்க.
பயறு உருண்டைன்னு சொல்லிவிடு.
பயர் உருண்டை, ஆமா பயர் உருண்டைன்னு சொல்றாங்க.
ஆ
அது அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு நம்ம நம்மளுக்கு என்ன புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு பேர் இருக்கோ அந்த பேர் வச்சுக்கிற வேண்டியதுதானே. சூப்பரா செஞ்சாச்சு. இதுலயே பாதி உருண்டைகள் வந்து சாம்பிள் பீஸ் கொஞ்சம் உள்ள போயிருச்சு. அதுக்கப்புறம் இவர் என்ன செஞ்சார், இவர் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸஸா மாவு இருக்கும்ல அதை வச்சு வெறும் பணியாரம் போட்டு கொடுன்னு சொன்னாரு.
நான் இதுக்கு முன்னாடி ஒரு டைம் நான் பால் பணியாரத்துக்கு இதே மாவு தான் அரைச்சி பால் பணியாரம் போட்டேன், நல்லா வந்துச்சு, எண்ணெய் குடிக்கல. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் குடிக்குது வெறும் பணியாரத்தில். ஸோ தேவையில்லாமல் இதை செஞ்சு அது எண்ணெய் செக்கு மாதிரி எதுக்கழிச்சிட்டே வரும். அதனால இதை செய்ய வேணாம்னு ஸ்டாப் பண்ணிட்டேன். இந்த ஒரு கொஞ்சம் பணியாரம் மட்டும் போட்டுட்டு நிப்பாட்டிட்டேன். இந்த சுவியம் வந்து சூப்பராக வந்திருக்கு, கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கல, அவ்வளோ அழகாக அப்படியே கிரன்ச்சியாக. போன டைம் தீபாவளிக்கு வந்து கலை சொன்ன மாதிரி இந்த இந்த தீபாவளிக்கு தான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு கிரன்ச்சியாக ஒரு நல்ல ஒரு கோல்டன் கலரில் கடையில் செய்கிற அதே டேஸ்ட்டில் சூப்பராக வந்துச்சு. அப்புறம் இந்த சிசியத்தை வந்து ஞாபகப்படுத்தின நம்ம சப்ஸ்கிரைபர் கோமதி சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த மாதிரி மாவு வந்து சுவியை வந்து நீ மைதா மாவில் போடக்கூடாதுமா, வேற மாவில் போடணும், உளுந்து மாவில் போடணும், தோசை மாவில் போடணும் ஐடியா கொடுத்த உங்களுக்கும் ரொம்ப நன்றி. உங்கள் மூலியமாகவே சூப்பரான ஒரு சுவியம் செஞ்சுட்டேன், செம்ம டேஸ்ட் பார்த்துக்கிறேங்க. சரி வாங்க அப்படியே எல்லாரும் சாப்பிடலாம். ஓகே இங்கே வாங்க, கிட்ட வாங்க, எப்படி அதோடைய இது வந்திருக்குன்னு பார்க்கலாம். உள்ள கட் செம்மையா இருக்குல்ல. இது என்னன்னு தெரியுதா?
இல்லக்கட்டி.
வெள்ளைக்கட்டி. ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். வெளியே மழை, உள்ள சூடான சுவையான போண்டா. நீ டீ காஃபி மட்டும் தான் மிச்சம், அது இனிமேல் இதை முடிச்சு பின்னாடி அதை வச்சு குடிச்சிக்க வேண்டியதான். ஓகே, உங்கள் ஊரில் மழை பெஞ்சுன்னா சேஃபாக இருங்க. குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே காய்ச்சல் ஸ்பிட் ஆகுது, சேஃபாக இருங்க, எல்லாரும் உடம்பு பார்த்துக்கோங்க, சேஃபாக வேலைக்கு போயிட்டு வாங்க. ஓகே, அவ்வளோதான்.
ஓகே பாய், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.